அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்தியாவுக்கு ஏற்கனவே 25% வரியை விதித்த டொனால்டு ட்ரம்ப் இன்று கூடுதலாக 25% வரியை விதித்துள்ளார். இதன் மூலம் 50% வரியை நம் நாட்டின் மீது ட்ரம்ப் போட்டுள்ளார். ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டொனால்டு ட்ரம்ப் இந்த அடாவடி வரி விதிப்பில் ஈடுபட்டுள்ளார். அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்ற முதல் பல நாடுகளுக்கு வரிகளை விதித்து வருகின்றார். நம் நாட்டை இப்போது சீண்ட தொடங்கியுள்ளார். உக்ரைன் மீதான போரால் ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்து உள்ளது. ரஷ்யா நமக்கு நட்பு நாடு. இதனால் நாம் எந்த பொருளாதார தடைகளையும் விதிக்கவில்லை. அது மட்டுமின்றி வழக்கம்போல் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய், ஆயுதங்களை வாங்கி வருகின்றோம். ஆனால் ட்ரம்புக்கு இது பிடிக்கவில்லை. நம் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையேயான உறவை பிரிக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக உள்ளார். மேலும் தற்போது ரஷ்யாவிடம் இருந்து நம் நாடு அதிகப்படியான கச்சா எண்ணெய்களை வாங்கி வருகின்றது. இது ட்ரம்பின் கண்களை உறுத்துகின்றது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் இந்திய உக்ரைன் போருக்கு உதவுவதாக ட்ரம்ப் கூறினார். மேலும் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் கூறி வருகின்றார். ஆனால் நம் நாட்டை எடுத்துக்கொண்டால் கச்சா எண்ணெயில் 20% மட்டுமே இங்கு உற்பத்தி ஆகின்றது. மீதமுள்ள 80% பிற நாடுகளிடம் இருந்துதான் இறக்குமதி செய்யப்படுகின்றது. இந்த 80%ல் ரஷ்யாவிடம் இருந்து மட்டுமே 36 முதல் 38% வரை மாதந்தோறும் கிடைக்கின்றது. இதனால் சட்டென ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த முடியாது. மீறி நிறுத்தினால் அது கச்சா எண்ணெய் விலையை உயர்த்தும் என்பதோடு நம் நாட்டில் பெட்ரோல் டீசல் விலையை அதிகரிக்கும். இதனால் நம் நாடு தொடர்ந்து ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கி வருகின்றது. இது டொனால்டு ட்ரம்புக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தி உள்ளது. இதனால் முதற்கட்டமாக கடந்த 1ஆம் தேதி விதிக்கப்பட்ட 25% வரி விதிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இன்று கூடுதலாக 25% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் நம் நாட்டுக்கு மொத்தம் 50% வரியை ட்ரம்ப் விதித்துள்ளார். அதன்படி கடந்த 1ஆம் தேதி விதிக்கப்பட்ட 25% வரி நாளை முதல் நடைமுறைக்கு வர உள்ளது. அதன் பிறகு இன்று விதிக்கப்பட்ட 25% வரி அடுத்த 21 நாட்கள் கழித்து வர உள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் நம் நாட்டுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நம் நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கும் ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் எண்ணிக்கை சரியும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது நம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த உள்ளது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.